குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். ஏற்காடு 2 நாள் மெடிடேஷன் கேம்ப்பு தேர்வு செய்யப்பட்ட கர்மயோகிகளை அழைச்சிட்டு போயிருந்தீங்க. அதுவும் எந்த ஒரு ஆர்கனைசேஷனும் எந்த குருவும் செய்யாத ஒரு செயல். அவங்களுக்கு உண்டான சாப்பாட்டு செலவுலேருந்து தங்குறதுக்கான எல்லா செலவுகளையும் நீங்களே பண்ணி விழிப்பையும் ஆனந்தத்தையும் அவங்களுக்கு கொடுத்து தன்னோட சன்னிதானத்தில் வச்சு உங்களுக்குள்ளே எப்படி அதை பார்க்கறது அப்படிங்கிறத அவங்கள உணர வச்சு அவங்களுக்கு அடுத்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த 2 நாள் கேம்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்க மாஸ்டர். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். போன முறை இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போகும்போது என்னால் வர முடியல, ஒரு வருஷம் இருக்கும். இப்போ இந்த முறை போய் அந்த இடங்களுக்கெல்லாம் நமக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஒரு எண்ணங்கள் நீங்கள் போன முறை பார்த்த போன வீடியோவை பார்க்கும்போது எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அந்த இடத்துலலாம் இப்போ நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த இடத்துலலாம் நான் போய் பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய நாம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் மனோமய கோஷத்தை யூஸ் பண்ணி எல்லோரும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதுக்கான சூழல் தான் நம்ம இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வரும். பார்த்தீங்கன்னா அமைதியான ஒரு இயற்கையான சூழலில் எந்த ஒரு மனிதரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இயற்கையும் நாமளும் மட்டும்தான் அங்கே இருக்கிறோம். ரியாக்ட் பண்ணோன்னா நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தான் நம்மளால் ரியாக்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுத்தீங்க மாஸ்டர். அதோடு சேர்ந்து இயற்கையை நம்ம எப்படிலாம் ரசிக்கிறது, அதை எப்படி நம்ம தியானம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பக்கத்தில் உட்கார வச்சு இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க மாஸ்டர். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். அதெல்லாம் அதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க மாஸ்டர். அதனுடைய அனுபவத்தை சொல்லவே முடியாது, இந்த மாதிரி இருந்தது. நேரில் உங்களுடைய பிரணாகுதி யூஸ் பண்ணி ஞான பாடல்கள் போட்டு எங்களை ஆனந்தமய கோஷத்துக்கு இழுக்கும்போது தன்னை அறியாமல் ஒரு அழுகையும் ஒரு சிரிப்பும் நமக்குள்ளே ஏற்பட்டு அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு நமக்கு போகும்போது என்ன நிலை ஏற்படுமோ அந்த மாதிரி ஒரு நிலையை இயற்கையான சூழலில் நம்ம எப்படி நம்ம அந்த தியானத்தை பண்ணுறது, அந்த நிலையை எவ்வளோ சீக்கிரம் நமக்குள்ளே ஏற்படுத்திக்கிறது, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து எங்களை தியானம் பண்ண வச்சிங்க மாஸ்டர். அந்த அனுபவத்தை என்னால் விளக்கவே முடியலைங்க மாஸ்டர். அதே போல் குருவோட சன்னிதானத்தில் 2 நாள் இருக்கும் பொழுது தான் நமக்குள்ளே என்னென்ன உணர்வுகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்க முடியுதுங்க மாஸ்டர். பார்க்க முடிஞ்சு நமக்கு நம்ம மாற்றிக்க வேண்டிய உணர்வுகள், எண்ணங்கள் என்னென்ன, அதெல்லாம் தெளிவாக விட்னஸ் பார்க்க முடியுதுங்க மாஸ்டர். 2 நாள் கேம்பில் மற்ற கர்மிகளோடு இணைந்து சேர்ந்து 2 நாள் பயணித்தது ரொம்ப சந்தோஷமான ஆனந்தமான அனுபவமாக இருந்ததுங்க மாஸ்டர். ரொம்ப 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 நன்றிங்க மாஸ்டர், இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு, எங்களுக்கு தேர்வு செஞ்சதுக்கும். இந்த தியானம் அனுபவம் வந்து ரொம்ப பயனுள்ளதாகவும் அனுபவம் மிகுந்ததாகவும் இருந்ததுங்க மாஸ்டர். ரொம்ப நன்றிங்க மாஸ்டர்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.